வணக்கம் மக்களே. அதிமுக நாற்பத்தஞ்சு சதவீதம், தவெக ஏழு சதவீதம், நாதக மூணு சதவீதம், திமுக தலைமையில் இடியை இறக்கிய முக்கிய சமூகம். வெளியானது ஷாக்கிங்கான சர்வே ரிசல்ட்டை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. தமிழக அரசியலில் பரபரப்பான நிலை உருவாகியுள்ளதுன்னே சொல்லலாம். இந்த நிலையில் அனைத்து சமூக மக்களின் ஓட்டுகளை பெறும் முயற்சியில் அரசியல் கட்சிகள் வியூகம் வகுத்து வருகின்றன. அந்த வகையில் முத்தரையார் ஓட்டு யாருக்கு செல்கிறது என்பதில் அனைவரின் கவனமும் தற்போது திரும்பியுள்ளது. தமிழகத்தில் சில மாவட்டங்களில், குறிப்பாக தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை, கரூர் மற்றும் சிவகங்கை, பெரம்பலூர் பகுதிகளில் முத்தரையர் சமுதாய மக்கள் அரசியல் வாக்குகளில் முக்கிய சக்தியாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். சுமார் முப்பது சட்டசபை தொகுதிகளில் யார் வெற்றி பெறுவார் என்பதை தீர்மானிக்கும் அளவுக்கு முத்தரையர் வாக்குகள் எடுப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. தஞ்சாவூர் மக்களவை தொகுதிகளில் மட்டும் ஐந்து புள்ளி முப்பத்தி எட்டு லட்சம் வாக்குகள் முத்தரையர் சமூகத்திற்கு உள்ளதாக தெரிகிறது. இதேபோல் திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை மற்றும் வேலூர் பகுதிகளிலும் முத்தரையர் வாக்கு கணிசமாக உள்ளதுன்னே சொல்லலாம். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் முத்தரையர் வாக்குகள் அப்படியே லட்டு போல அதிமுகவுக்கு போய்விடுமாம். அந்த அளவுக்கு எம்ஜிஆர் மீது முத்தரையர் சமூகம் பிரியமாக இருந்துள்ளது. பிறகு வந்த ஜெயலலிதா சமூகத்தினரிடம் ஆதரவை சிந்தாமல் சிதறாமல் அதிமுகவிற்கு தக்க வைத்து கட்சியின் வெற்றிக்கு அடித்தளமாக்கினார். ஜெயலலிதா காலத்திலும் முத்தரையர் சமூகம் அதிமுகவிற்கு ஆதரவாகவே இருந்திருக்கு. இதற்கு பின் அதிமுக பிளவு காரணமாக ஓட்டுகள் சிதறியது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் உளவுத்துறை மற்றும் தனியார் ஏஜென்சிகள் சமீபத்தில் சர்வேக்களை எடுத்துள்ளன. அதிமுகவுக்கு நாற்பது சதவீதம் முதல் நாற்பத்தைந்து சதவீதமும், திமுகவுக்கு முப்பத்தி ஐந்து சதவீதம் முதல் நாற்பது சதவீதம் வரையிலும், பாஜகவுக்கு பத்து சதவீதமும், தமிழக வெற்றி கழகத்திற்கு ஏழு சதவீதமும், நாம் தமிழர் கட்சிக்கு மூன்று சதவீதமும் வாக்குகள் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இது அதிமுக தரப்புக்கு குஷியை தந்துள்ளதுன்னே சொல்லலாம். மேலும் தமிழக அரசியலில் பரபரப்பான இந்த நிலை உருவாகியுள்ள இந்த நிலையில் அனைத்து சமூக மக்களின் ஓட்டுகளை பெறும் முயற்சியில் அரசியல் கட்சிகள் வியூகம் வகுத்து வருகின்றன. அந்த வகையில் முத்தரையர் ஓட்டு யாருக்கு செல்கிறது என்பதில் அனைவரின் கவனமும் தற்போது திரும்பியுள்ளது. தமிழகத்தில் சில மாவட்டங்களில், குறிப்பாக தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், சிவகங்கை மற்றும் பெரம்பலூர் பகுதிகளில் முத்தரையர் சமுதாய மக்கள் அரசியல் வாக்குகளில் முக்கிய சக்தியாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். சுமார் முப்பது சட்டசபை தொகுதிகளில் யார் வெற்றி பெறுவார் என்பதை தீர்மானிக்கும் அளவுக்கு முத்தரையர் வாக்குகள் எடுப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி இது மாதிரியான தகவல்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.